உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Ramanathapuram meenavan. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கடற்கரை வந்து களிமண் குண்டு கடற்கரை. இந்த கடற்கரையில் வந்து லாஞ்சு கிடையாது, ஒன்லி வல்லம் தான். இந்த வள்ளத்தில் சூட வெலை மீன், பாறை, சின்ன சின்ன ஓரா, சீலா மீன், இந்த மாதிரி மீன்கள்லாம் அதிக அளவில் வரும். இந்த கடற்கரையில் வந்து வாரத்துக்கு மூணு தடவை வந்து கரவலையும் இழுப்பாங்க. இப்போ நம்ம அந்த கடற்கரைக்கு சென்று அங்கே உள்ள மீன் ஏலங்கள் என்னென்ன மீன் என்னென்ன ரேட்டு போகுது நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். பார்த்து நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி தமிழ் உறவுகளே. வாங்க மீன் ஏலத்தில் பார்க்கலாம் நம்ம.
ஏ நூறுரூவாங்க, நூறுரூவா கேளுங்க. நானூறுரூவா, நானூற்றம்பது,
ஏ பாரு பாரு
கேளு.
நானூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது.
நானூறு ரூபாய் கேட்டுக்காப்ல. நானூறு ரூபாய்க்கு, நானூறு ரூபாய்க்கு அத்தா கேளுங்க. நானூறு ரூபாய்க்கு கேட்டுக்காப்ல.
நானூற்றி ஐம்பது, நானூற்றம்பது, ஐநூறுரூவா,
நானூறு ரூபாய்க்கு காசு நாளைக்கு கொடுக்கலாம்ல.
ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா.
நாளைக்கு குறைக்காம குறைக்காம.
ஐநூறுரூவா, ஐநூறுரூவா.
ஏன் நீ கேட்டிருக்கியா?
நானூறுவா வேணுமா?
நானூறு ரூபாய் கேட்டிருக்காப்ல.
ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா, நானூற்றம்பது ரூபா, நானூற்றம்பது ரூபா.
ஆ எவ்வளவு? ஐநூறு ரூபா. ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா, ஐநூறு, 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 ஏய் ஐநூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது, இருநூறு, ஆயிரத்தி இருநூறு.
எ- எங்க ஓனர் கேப்பா, ஓனர்.
கேளு, இதை சேர்த்து வாங்கிப்போ. ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, அறநூறு, ஆயிரத்தி அறநூறு, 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 ஆயிரத்தி அறநூறு, அறநூறு, அறுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, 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 எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, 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 ஆயிரத்தி நூறு.
என்ன ஓடுற?
வே- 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 அதே மீன் தான்.
ஏ ஆயிரத்தி இருபது தரப்ப குறைக்காம சும்மா உணாது.
என்னது?
ஆயிரத்தி ஐநூறு கொடுக்கா, ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறுவா.
ஏய் இந்த கிட்ட பண்ணி கேட்கணும் காலைல. நீ பாட்டு வேற யாரு வாங்க வியாபாரி?
மீன் கேட்காம இருப்பாப்ல. மீன் இல்ல, மீன் தான் இல்ல.
எத்தனை? நாலு கிலோ இருக்கு.
நான்
இப்ப கேட்க ஆள் இருக்கு, மீன் இல்ல.
ஐயோ
வாரு ஒரு வாளி ரெண்டு ரெண்டு ஏலத்திலேயே ஒரு வாளி.
கேட்க ஆளு அடா போடா. பழம் மூஞ்சில் அடிக்கிறாப்ப. வியாபாரம் வாங்கியில ஒரே
என்னப்பா சத்தம் வந்துருச்சு இல்லையாப்பா?
ஆள பாரு ஆளை.
ஓட்டுக்காரர் தானே?
கொண்டா கொண்டா காசை தந்துட்டு போ.
ஆ ஆறு கிலோ லாஞ்சிக்கு போறியா?
காசுலாம் இல்லடா போடா.
வாங்கியில ஒரே உளறு உளறுறது எப்ப பார்த்தாலும்.
தொழில்காரனுக்கு எல்லாம் எல்லா உள்ள எல்லா தொழில் வரும். கட்டு பாய கட்டு பெண்ணே பாரு.
இந்தப்பா
அதான் இதை சேர்த்து எடுத்து வா. ஏ
ஏய், ஒரே உளற உளறு.
வாத்தா வாத்தா இதை சேர்த்து எடுத்து வா. ஏ கேளுங்கப்பா கேளு. ஆயிரத்தி இரநூறு ரூபா. ஆயிரத்தி இருநூறு முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு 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 ஆயிரத்தி முந்நூறு முன்னூத்தி ஐம்பது நானூறு ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு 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 ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு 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 ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு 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 ஆயிரத்தி ஐநூறு. மீனெல்லாம் கேட்க நான் நிற்கிறேன். இப்ப அது நின்றுச்சா கேட்டு நிற்க. ஆயிரத்தி ஐநூறு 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 ஐநூறு. ஏ தவுசு ஆயிரத்தி ஐநூறு. ஆயிரத்தி ஐநூறு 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 ஆயிரத்தி ஐநூறு. எங்க அந்த கிழவருங்க? ஐயா ஆயிரத்தி ஐநூறு ஐநூத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது அறநூறு ஆயிரத்தி அறநூறு அறுநூத்தி ஐம்பது ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது எழுநூறு ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூறு எழுநூறு எழுநூத்தி ஐம்பது ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது எழுநூத்தி ஐம்பது எழுநூத்தி.
பாடுல அதனாலதான் ரெண்டாவது வாரம் ஏறி விட்டாங்க.
உள்ள மாதிரி வளர்த்த வளையா இருந்தா பரவாயில்ல.
வெளுப்பு மீன்னா பரவாயில்ல, அதனால நானும் கேட்டேன்.
ஏப்பா
இந்த மீன் மடவள ஓரத்துல வருது.
ஐயா நல்லா போடுங்க.
பதினாலு
நான் கடிச்சிருக்கேன்.
பதினாலு இறக்கத்துல.
வியாபாரத்துக்கு ஒரு ஆளுக்கு நீங்க
அது அது இல்லாம புருவிட்டு வராது.
சேவத்தை வருது. ஏ சாயந்தரம் தோலை காட்டா போச்சு நான். ஏ அன்னைக்கு முந்நூறு எண்ணூறுவா உங்களுக்கெல்லாம் இல்லையா?
இல்ல, நம்மளுக்கு இல்ல.
இல்லையோ கொழுப்பா.
நம்ம வயலே மீனா.
ஆ
ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு.
ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரம், ஆயிரம் மீன், ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, நூறு, நூத்தம்பது, நூத்தம்பது, இருநூறு, இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி ஐயா அருமீனியா, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, இர முந்நூறு, முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு ரூபாய், ஆயிரத்தி நூறு ரூபா எடுத்துக்கலையா?
விலமேல விலமேல ஐயா கேளுங்க ஐயா கேளுங்க. காலையில நாளைக்கு கொடுத்துருவா. எட்டுமா கேளுப்பா. ஆயிரத்தி இருநூறு ரூபா. ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது முன்னூறு, முன்னூத்தி ஐம்பது, நானூறு, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது, ஐநூறு, ஐநூத்தி ஐம்பது, அறுநூறு, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூத்தி
என்ன ஏழை மீன் எல்லா இடத்துலயும் எடுக்கிறது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் நியாயமா தான் எடுப்பேன். இதுக்கு தகுந்த மாதிரி எடுப்பேன். போயிட்டு இருக்கு.
ஏ முடிஞ்சு முடிஞ்சது.
ஐம்பது. இப்படி அப்ப என்ன செய்ய?
எதுக்கு பிறகிட்டு முடிஞ்சது
ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது,
உயிர் மீன்
முடிஞ்சு.
ஆயிரத்தி என்ன வீணா சீல வாங்கலையா?
ஒன்று நூறு.
ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, ஆயிரம்.
அது என்னங்க மிஞ்சி போனால் நாலு கிலோ தானேங்க இருக்குது. நாலு கிலோ கூட இல்லைங்க அது.
ஏன் சதீஷ்?
இன்றைக்கி ரேட்டு கொஞ்சம் அதிகம்தான்.
நண்டு
ம் இங்கேயே
அதான் அதான் அதான்
நண்டு நண்டு
வந்து இரநூத்தம்பது ரூபா முடியுதே.
எவ்வளவு?
முடிச்சு முடிச்சு முடி.
ரெண்டு சின்னது எடு, ரெண்டு
ஏ நான் என்ன யார் யார் கேட்டது? அல்ல இங்க இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
அல்லு நீ கணி அல்லு.
நீ ரொம்ப
கேட்கிறிய
இதை போட்டு விட்டு அப்புறம் எடுத்துக்கிறோம்.
ஓட்டு விடுங்க நெட்டுக்கு.
அப்புறம் எடுப்போம், அப்புறம் எடுப்போம்.
மச்சான் கேளு வத்தம் அது எல்லாம் இல்ல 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 ஒண்ணும் தேவையில்ல, அப்படியே கிடக்கட்டு.
சேனல்
எடுத்தோம்னா எடுத்துறேன். அப்புறமாட்டி வருதுல.
Ramanathapuram meenavan ல வரும் பாருங்க.
ஓட்டு விடுங்க.
கேளு. அறநூறுவா, அறநூறுவா, அறநூறு, அறநூறு, அறுநூத்தம்பது, எழுநூறுவா, எழுநூத்தம்பது ரூபா, எண்ணூறுவா, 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 எண்ணூறு, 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 எண்ணூறு.
ஏழா மீன், ஏழா மீன், ம் ஏழா மீன், ஏழை எடுத்தது உள்ள மீன்.
யார் எழுவி? எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது. ஒரு தரம், ரெண்டு தரம்.
வெங்கானா முரல்
நண்டு எவ்வளவு கேக்குறீங்க?
ஆ ஏக்கல் ஏக்கல்
கொடுங்க. இன்னொரு ஐயா கேட்டா
ஐநூறுரூவா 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 ஐநூறு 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 ஐநூறு
நானூறுரூவா கேள்வி.
அதே மாதிரி நண்டு
ஐநூறுரூவா ஐநூற்றி ஐம்பது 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 ஐநூற்றி ஐம்பது.
இது என்னங்க இருக்கு?
ஆயிரம் ரூபாய் நோட்டு எடுங்க, ஐநூறுரூவா சில்லறை தரேன்.
ஆயிரம் ரூபா நோட்டு
கேளுங்க.
எல்லாருக்கும் எடுத்துட்டு இங்க கொண்டு வருவாங்க.
ஏழு எழுநூறு ரூபா. ஆ அப்ப எவ்வளவு? முந்நூறு ரூபா சொல்லுமா? எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எண்ணூறு, எண்ணூத்தி ஐம்பது, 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 தொள்ளாயிரம் ரூபா. தொள்ளாயிரம், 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 தொள்ளாயிரம். ஆ ஆயிரம் ரூபாய் ஆ தருவாங்க கேளு.
ஆயிரம் ரூபா குறைப்பு இல்லாம வாங்குப்பா. யாரு தர்றா ஆயிரம் ரூபா?
தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஐம்பது, ஐம்பது,
இருக்கிறதே ஓட விட்டுருவாரு ஓட்டிருக்க அவரு.
ஐயா எவ்வளவு தருவீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
ஆயிரம் ரூபா யாரு குறைப்பு இல்லாம தர்றா?
ஆயிரம் தரியா? ஆயிரம் தரியா? ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா குறைப்பு இல்லாம. ஆஹா, ஆயிரம் ரூபா தந்துட்டேன்.
முந்நூறுவா அல்லுங்க.
ஆயிரம் ரூபா கேள்வி, தொள்ளாயிரம் ரூபா. கூடா காசு கூடா. இப்ப இது எவ்வளோப்பா? இது எவ்வளோ? அது வாங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா?
முப்பது ஏழு ஒன்று தானே?
என்னது எங்குள்ள மீன்?
ஆயிரத்தி ரூபாய்க்கு அள்ளலாம்லங்க.
அப்புறம் என்ன அப்படிதான் விட்டு போடுறீங்க நீங்க?
மொத்தமா போடுறா, மொத்தமா போடுறா.
ஒன்னா போடுங்க, ஒன்னா போட, ஒன்னா போடாதான் வேள்வி.
நீங்க கொண்டாந்து மீன் எடுக்கிறீங்களா? அவங்க பையில கொண்டு வந்திருக்காங்க. ஏய் போன மீன் வேணுமா?
ஏய் இல்ல விடு விடு.
அவங்க ஆ
ஏன் ஐநூறு தாள் எடுத்தாலும் சரி, சில்லறை தாங்க, சில்லறை
ஏ கேளுங்கப்பா, கேளு.
இல்லை இல்லை சில்லறை
ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா, ஐநூறு, ஐநூத்தி ஐம்பது, அறுநூறு, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, எழுநூத்தி ஐம்பது, எண்ணூறு, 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 எண்ணூறு.
ஐநூறுரூவா தாங்க, ஐநூத்தி ஐம்பது ரூபா என்ன பத்துமா?
யார் ஏழு எண்ணூறு ரூபா? ரெண்டு பேரும் கேட்கணும், யாரு சொல்றது?
ஐயா ஐயா நூறுரூவா தாங்க.
ஐம்பது ரூபா சேர்த்து வைங்க. எண்ணூறு, எண்ணூறு, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது.
அடுத்தவங்கிட்ட கொடுத்துருப்பேன். சரி, நீங்க கேட்கலன்னு சொன்னா நீங்க இதுக்கு மேல கொடுங்க. இல்ல ஐநூறு ஐநூறுரூவா நீங்க ஐநூத்தி ஐம்பது ரூபா இந்த கொடுக்கு நான் நான் சில்லறை தானே கேட்டேன், நான் தேவைப்படுதுண்டு. ஏன் ஐயா இப்படி பண்ணுனா எப்படி? இந்த ஐநூறுரூவா சில்லறையை தந்தாங்க இவ்வளோ வச்சிருக்கீல, தாங்க தாங்க. ஆமா, நானூறு. ஆ.
இந்த நிகழ்ச்சி இதோடன் முடிவடைகிறது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுவது உங்கள் Ramanathapuram meenavan. நன்றி தமிழ் உறவுகளே.